நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வருக்கு ஷாக் கொடுத்த சென்னை உயர்நீதிமன்றம், இதுவே ஒரு மெகா ஊழல் தான். ஏம்பா முதல்வருக்கு மட்டும்தானா சென்னை உயர்நீதிமன்றமானது ஷாக் கொடுத்துருக்குது? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய ஆப்பே சொருகி இருக்கிறது சென்னை உரிமையல் நீதிமன்றம், அதை பற்றி நீ பேச மாட்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, சென்னை உரிமையல் நீதிமன்றமானது எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியே வந்து காலியாகிற மாதிரி தான் ஒரு உத்தரவே போட்டிருக்குதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல்ல முதல்வருடைய விஷயத்தை பற்றி பேசி விடுவோம். அதிமுக சார்பில் சி வி சண்முகம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாருங்க. அந்த மனுவில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஒரு திட்டத்தை தொடங்குகிறது, அந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கின்ற பொழுது முதல்வருடைய பெயரையும் சேர்த்தே வைக்கிறாங்க. இது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளுக்கு மாறானது. ரெண்டாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிரானது. ஸோ முற்றிலும் வந்து தேர்தல் ஆணையம் மற்றும் உச்சநீதிமன்றம் இவை இரண்டையும் வந்து உதாசனப்படுத்துகிற மாதிரியே வந்து திட்டத்துக்கு திமுக பெயர் வைக்குதுங்க. அதனால் அந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கின்ற போது முதல்வர் பெயரானது இடம்பெறக்கூடாது. ஏற்கனவே பல திட்டங்களை தொடங்கியிருக்கிறாங்க. அந்த திட்டத்தில் முதல்வர் பெயரானது இடம்பெற்றிருந்தால் அதை நீக்கணுங்க. ரெண்டாவது, திட்டத்தை விளம்பரப்படுத்துகின்ற போது இந்நாள் முதலமைச்சருடைய படமும் முன்னாள் முதலமைச்சருடைய படமும் இடம்பெறுகிறதுங்க. அதெல்லாம் இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படங்களையும் பெயர்களையும் நீக்கி உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சி வி சண்முகம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்றாருங்க. இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றமானது அதிமுக சார்பில் சி வி சண்முக இடத்துல வந்து கருத்து கேட்கின்றார்கள். அதே மாதிரி திமுகவினுடைய அரசு வழக்கறிஞர்கிட்ட வந்து கருத்து கேட்கின்றார்கள். திமுகவுடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது தமிழகத்தில் வாடிக்கை தானுங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் பல திட்டங்களை வந்து முதலமைச்சர் பெயருடனே தான் வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அம்மா குடிநீர், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பெயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்களை தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆந்திராவில் பாருங்க, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பெயராலே வந்து ஏகப்பட்ட திட்டங்களை தொடங்கி இருக்கின்றார், நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார். ஏன் மத்திய அரசாங்கம் கூட பாருங்க, நமோ என்ற பெயரை வச்சு தான் திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. இதில் திமுக அரசாங்கம் மட்டுமே வந்து முதல்வருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வது அரசியல் உள்நோக்கம் கொண்டதே அன்றி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து திமுக சார்பில் வாதாடுகின்றார்கள். ஆனால் அதிமுக சார்பில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்போதும் ஒரு திட்டத்துக்கு பெயர் வைக்கின்ற பொழுது முதல்வருடைய பெயரானது இடம்பெறக்கூடாது. இப்போ உங்களுடன் ஸ்டாலின், நலமுடன் ஸ்டாலின் அப்படின்னு பெயர் வைப்பதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அந்த திட்டம் என்பது அந்த தனி மனிதனுடைய சாதனையாக கருதப்படும். இரண்டாவது, தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த திட்டத்தினுடைய பெயரை உச்சரிக்கின்ற போது முதல்வருடைய பெயரும் சேர்ந்தே வரும். மக்களிடையே விளம்பரப்படுத்துகின்ற போது முதல்வருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறும். முதல்வருடைய பெயர் இடம்பெற்றால் அவருடைய படமும் இடம்பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால கட்சிக்கும் கட்சி தலைவருக்கும் அரசாங்க பணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் பண்ற மாதிரி இருக்கும். அதனால மக்கள் வரி பணத்தை வச்சுக்கிட்டு தங்களுடைய சொந்த புராணத்தை பாடுறதுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஏற்கனவே தேர்தல் ஆணையமும் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பு மூலமாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறது, இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் அவர்கள் வந்து வாதாடுகின்றார். உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த திட்டமெல்லாம் தொடங்குனீங்களோ அந்த திட்டமெல்லாம் நடைமுறைப்படுத்தலாம், எந்தவித தடையும் கிடையாது. ஆனால் ஸ்டாலின் அப்படின்னு பெயர் இருக்கு இல்லையா, அதை நீக்குங்க. இரண்டாவது, செய்தி மற்றும் விளம்பரத்துறை மூலமாக நீங்க இந்த திட்டத்தை விளம்பரப்படுத்துகின்ற போது இந்நாள் முதலமைச்சரோ முன்னாள் முதலமைச்சருடைய படமோ இருக்கக்கூடாது அப்படின்னு அதிரடியான உத்தரவை போட்டுட்டாங்க. சி வி சண்முகம் அவர்கள் ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு பாருங்க. திட்டத்துக்கு பெயர் வைக்கின்ற போது அந்த திட்டம் அந்த தனி மனிதனுடைய சாதனையாக எடுத்துக்கொள்ளப்படும். மக்களுடைய வரி பணத்துல மக்களுக்காக திட்டத்தை தொடங்குகின்ற பொழுது அதுல ஏன் தனி மனிதனுடைய பெயரு? அவங்க என்ன சொந்த காசை போட்டு இந்த திட்டத்தை தொடங்குறாங்களா, இல்லை நடைமுறைப்படுத்துறாங்களா? யார் வீட்டு காசு? மக்கள் காசை எடுத்து மக்களுக்கு திட்டத்தை தொடங்குகின்ற பொழுது ஏன் அங்க முதலுடைய பெயரு? ஒரு தெருவுக்கு ஒருத்தருடைய பெயரை வைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தெருவில் அவர் சாதனை பண்ணியிருப்பாரு, அவர் காசை வச்சே வந்து சாதனை பண்ணியிருப்பாரு. அரசாங்க இடத்துல காசு வாங்கி சாதனை பண்ணியிருக்க போறதில்ல, மக்களுடைய வரி பணத்தில் அவர் சாதனை பண்ணியிருக்க போறதில்ல. அதனால ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ ஒரு விமான நிலையத்துக்கோ ஒரு தெருவுக்கோ சாதனையாளருடைய பெயரை வைக்கிறோம்னா சொந்த முயற்சியிலும் சொந்த காசுலையும் அவர் சாதனை செஞ்சிருக்காரு, ஆண்டாண்டு காலம் மறக்கக்கூடாது என்பதற்காக அவருடைய பெயரை வைக்கிறோம். ஆனால் ஒரு திட்டம் என்பது மக்கள் வரிப்பணத்தில் தொடங்கி மக்கள் வரிப்பணத்தில் நடைமுறைப்படுத்துவது. அந்த திட்டத்துக்கு ஸ்டாலின் என்ற பெயர் வச்சா அது அவருக்குரியதாயிடும், அவருடைய சாதனையாக கருதப்படும். அப்படிலாம் வைக்கக்கூடாதுங்களே அப்படின்னு வந்து சி வி சண்முகம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாருங்க. அதனால் இனிமே வந்து விளம்பரங்களில் கலைஞர் ஃபோட்டோவோ நம்ம ஸ்டாலின் ஐயா ஃபோட்டோவோ பேரோ இடம் பெறாது. இதுவே பெரிய லாஸ் தானுங்க மக்கள் வரி பணம். ஏன்னு கேட்குறீங்களா? நலமுடன் ஸ்டாலினா இருக்கலாம், உங்களுடன் ஸ்டாலினா இருக்கலாம். கோடிக்கணக்கான போஸ்டரை அடிச்சிட்டாங்க, கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ஏற்கனவே டிவியில் விளம்பரம் படுத்திட்டாங்க. மக்களிடையே போய் எல்லாம் சேர்ந்து போச்சு.
திமுகவுக்கு விளம்பரத்தின் மூலமாக பலனும் கிடைச்சிடுச்சு. கலைஞர் இறந்து விட்டார். ஆனால் ஒவ்வொரு செய்தி விளம்பரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் படம், ஸ்டாலின் ஐயா படம், பேரு எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இதுதான் ஒரு மெகா ஊழல். ஆனால் மக்களுக்கு இது ஊழல்னு தெரியாது. நாம் நமக்கான நல்ல விஷயங்களை செய்வதற்காக தான் வரி கட்டுறோம். ஆனால் அந்த வரி பணத்தை எடுத்து நமக்கே தெரியாமல் அவங்க கட்சியையும் அவங்க தலைவர்களையும் அவங்க கொள்கைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா டிவியிலிருந்து பிட் நோட்டீஸ் போட்டு தெரு தெருவா ஒட்டுறதுலேருந்து வீடு வீடாக கொண்டு போய் கொடுப்பதிலிருந்து அரசாங்க பணமே. இதில் விளம்பரப்படுத்துறது மட்டுமே வந்து மக்களுடைய வரி பணம் வேஸ்ட் ஆகுது, அது ஒரு ஊழல் அப்படின்னு சொல்கிறத விட அரசாங்க ஊழியர்களை இந்த பிட் நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடாக போக சொல்கிறாங்க பாருங்க. அப்போது அரசாங்க ஊழியர்களுக்கு நாம தருகின்ற பணமும் வேஸ்ட்டு. அதனால் விளம்பரப்படுத்தினாவோ வீடு வீட அரசாங்க ஊழியர்கள் அவங்க கடமையை செய்யாமல் திமுகவுடைய புகழ்பாடத்துக்காக போகிறாங்க பாருங்க, அதுக்காக நம்ம வரி பணம் செலவாகுது பாருங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஊழல். ஆனால் மக்களுக்கு இந்த ஊழலானது தெரியாது. அந்த அளவுக்கு நாசுக்கா செய்யறது தான் இந்த மெகா ஊழல். இதெல்லாம் வந்து ஊழலில் வருமா என்று கேட்டிங்கன்னா ஊழலில் வராது. கேஸ் போட்டால் எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. கேட்டால் ஏங்க இந்த அரசாங்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சகம்னு ஒரு அமைச்சகம் இருக்குதுங்க. அந்த துறை தாங்க விளம்பரம் படுத்திச்சு, அதனுடைய வேலையை அவங்க செஞ்சாங்க, இதில் என்னங்க தப்பு? இந்த விஷயம் தப்புன்னு கோடிட்டு காட்டுறீங்க, அதை நாங்கள் திருத்திக்கிறோம், அவ்வளோதானுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சியில் இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் சரி மக்கள் வரி பணத்தை எடுத்து தங்களுடைய புகழை வந்து பாடிக்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு திட்டத்தை தொடங்குகின்ற போது அந்த திட்டம் வந்து எந்த அளவுக்கு பலன் அளிக்க போகுது, அந்த திட்டம் யாருக்கெல்லாம் போய் சேரப்போகுது, யாரெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெற வேண்டும், யாரெல்லாம் இதில் இதில் விண்ணப்பிக்க வேண்டும், இது எவ்வளோ காலம் இருக்கும், அது மட்டும்தான் விளம்பரப்படுத்த வேண்டுமே அன்றி முதல்வர் ஸ்டாலினுடைய முன்முயற்சினால், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொலைநோக்கு சிந்தனையினால் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே வந்து மக்கள் வரி பணத்தில் செய்கின்ற திட்டத்துக்கு கொடை வள்ளல் மாதிரி கொட்டி கொடுத்த மாதிரி அவருடைய முற்போக்கு சிந்தனை, இவருடைய தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துவதெல்லாம் தேர்தலுக்கான வெற்று விளம்பரங்கள் தான். நம்ம வரி பணத்தில் எடுத்து அவங்க தங்களை தாங்களே விளம்பரப்படுத்திக்கிறாங்க. இதுதான் மெகா ஊழல். இப்படி விளம்பரத்துக்காக நம்ம பணம் போச்சுன்னா அத்தியாவசிய செலவு செய்வதற்கு கஜானாவில் பணம் இருக்காது. ஸோ நவீனமாக செய்கின்ற இந்த ஊழல், இதை மக்கள் எப்போ தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்கிறாங்க. இது ஊழலா இல்லையே என்பதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். இப்போ இனிமே முதல்வரை பொறுத்த வரைக்கும் அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை சீட்டையும் கொண்டு போய் குப்பை தொட்டில் போடணும். ஏற்கனவே விளம்பரப்படுத்திட்டாங்க. இப்போ விளம்பரப்படுத்தின காசு எப்படி கவர்மெண்ட்டுக்கு வந்து சேரப்போகுது? அதனால் ஏகப்பட்ட லாஸ் தான். நீதிமன்றமானது லேட்டாக வந்து தீர்ப்பு வழங்கியிருக்குதா இல்லை அதிமுக காரங்க லேட்டாக போய் முறையிட்டிருக்காங்களா நமக்கு தெரியல. ஆனால் அழிஞ்சது அழிஞ்சது தான். சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி என்ன பெரிய ஆப்பா சொறி விட்டாங்க சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. சிம்பிளுங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுகவில் பொதுச் செயலாளராக இருக்கிறாரு.
அதை எதிர்த்து தான் போய் சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி என்கின்றவர் வந்து ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்று தன்னை சொல்லிக் கொள்ளுகின்றார். ஆனால் அதிமுக விதிகளின் படி வந்து தொண்டர்களால் தான் வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களால் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதை தான் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதிமுக விதிகள் படி அதிமுகவில் தொண்டர்கள் மூலமாக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இப்போ இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கிறார் தெரியுமா? கட்சியை கைப்பற்றி வச்சுக்கிறார் தெரியுமா? அவை இரண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கையிலிருந்து பிரிக்கணும், இல்லை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி என்கின்றவர் போய் மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த வழக்கை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருந்தார். சூரியமூர்த்தி என்கின்றவர் திண்டுக்கலை சார்ந்தவர். அவருக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதத்திலும் தொடர்பு இல்லை. அவர் அதிமுகவே இல்லை. அப்படி இருக்கும்போது அதிமுக உள்கட்சி விவகாரங்களை அவர் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அதிமுக நான் தான் பொதுச் செயலாளர், அதனால சூரியமூர்த்தி அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்கக்கூடிய வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு வந்து சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி போய் தன்னுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணாரு. ரெண்டு பேருடைய வாதத்தையும் கேட்ட பிறகு நம்முடைய உரிமையல் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர், ஏப்பா அதிமுக விதியானது சிறப்பாக சொல்லியிருக்குதாப்பா, பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால இப்போ அதிமுகவில் நீங்கள் பொதுச் செயலாளராக இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்களா, இல்லை இந்த பொதுக்குழு அல்லது செயற்குழு இல்லை உங்களை நீங்களே பொதுச் செயலாளர் என்று அறிவிச்சிங்களா? இதை பற்றி நாங்கள் ஆராயணுமா இல்லையா? அதனால் சூரியமூர்த்தியுடைய மனுவை நாங்கள் தள்ளுபடி பண்ண முடியாது, உன்னுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு அதனால் நீ தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டையா, இல்லை நீயே அறிவிச்சுக்கிட்டியா, இல்லை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் உன்னை பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்களா, உரிய பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியமூர்த்தி மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி போட்டிருந்த அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிவிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் தான் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை ஆதாரபூர்வமாக கொடுக்கணும். ஒருவேளை தொண்டர்களால் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்னு வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டால் அல்லது நிரூபிக்கப்பட்டால் அதிமுகவில் பொதுச் செயலாளர் யார் என்ற சந்தேகம் வந்துடும். பிறகு பழைய நடைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்க வேண்டும் என்ற நிலை வந்துடும். பழைய நடைமுறையே கடைபிடிக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று வந்துடும். அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நான் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தொண்டர்கள் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு உரிமையல் நீதிமன்றத்தில் போய் அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியமூர்த்தி அவர்கள் அதிமுகவே இல்லை, ஆனால் அவர் ஏங்க அதிமுக பற்றி பேசுறாரு அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க. ஆனால் அதை நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதுக்கு சூரியமூர்த்தி அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஐயா சாமி, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரே இல்லைன்றேன், அப்புறம் என்ன எப்படி அவர் கட்சி விட்டு நீக்கியிருக்க முடியும்?
அப்போது எடப்பாடி பழனிசாமி என்னை போல ஒரு தொண்டர் தான். தொண்டரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தொண்டர் வந்து கட்சி விட்டு நீக்க முடியுமா? அதனால் எடப்பாடி பழனிசாமி என்னை கட்சி விட்டு நீக்கினது செல்லாது, நான் அதிமுக காரன் தான் அப்படின்னு வந்து சூரியமூர்த்தி அவர்கள் சொன்னார். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, கட்சி விட்டு நீக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்போதும் கட்சியில் மூன்று வருடமோ அல்லது ஐந்து வருடத்துக்கு ஒரு முறையோ வந்து பார்த்தீங்கன்னா கட்சி உறுப்பினர் பதவியை புதுப்பிக்கணும். அப்படி புதுப்பிக்காதவங்க தானாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு விலகி விடுவதாக அர்த்தம், கட்சியில் இல்லை என்று அர்த்தம் அதிமுக விதி சொல்லுது. அதனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களை சேர்த்தோம். அப்படி உறுப்பினர்களை சேர்க்கின்ற போது பழைய அட்டையை கொடுத்து புதுப்பித்திருக்க வேண்டும். சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் பழைய அட்டையை கொடுத்து அவர் அதிமுக உறுப்பினர் தான் என்று சொல்லி புதுப்பித்துக் கொள்ளவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கை தொடுக்கின்ற அந்த தருணத்தில் சூரியமூர்த்தி அவர்கள் அதிமுகவிலே இல்லை. அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு நான் பொதுச் செயலாளரா இல்லை என்றெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி வாதத்தை வச்சார். ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுநல வழக்காக வச்சுக்கோங்க, நீங்கள் பொதுச் செயலாளராக எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க? அதனால சூரியமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருக்கின்ற பொழுதுதான் மனு தாக்கல் பண்ணாரா, இல்லை அதிமுக இல்லாத பொழுதுதான் மனு தாக்கல் பண்ணாரா, அதையும் விசாரிப்போம். இல்லை எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் அதையும் விசாரிப்போம். அதனால அதிமுக பைலாப்படி அதிமுக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் தொண்டர் மூலம்தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று இருக்கின்ற பொழுது எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்ற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும். அதனால சூரியமூர்த்தியுடைய மனுவை தள்ளுபடி பண்ண முடியாது, எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை தள்ளுபடி பண்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இல்லையா, எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் என்ற விஷயத்தை உரிமையல் நீதிமன்றத்தில் ஆதாரத்துடன் மனு தாக்கல் பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்களேன் பொதுச் செயலாளர் பதவியை புடிங்கிடுவாங்க, அது ஒரு பெரிய ஆப்பாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். எப்போதும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, ஒத்த ஓட்டு அப்படின்ற ஒன்று இருக்குது. பொதுச் செயலாளருக்கு யார் போட்டியிடுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது அவரை எதிர்த்து யாரும் போட்டியிடவில்லை என்றால் தொண்டர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்று அர்த்தமாகும். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக போட்டியிடுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து யாரும் போட்டியிடாததுனால தொண்டர் மூலமாக ஒருமித்த குரலுடன் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அந்த ஆதாரத்தை கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளராக நிலைநிறுத்திக் கொள்வார், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. சரி, திமுக செய்தது சரியா, இல்லை எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தொடர்வாரா? இந்த விஷயங்கள் பற்றியான உங்களுடைய கருத்து என்ன? நன்றி நண்பர்களே. சொல்றீங்களா கமெண்ட்ஸ்ல?